சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் இரண்டு நீதிபதிகள் விலகிவிட்டார்கள். அதிலும் குறிப்பாக மிக முக்கிய நீதிபதியாக இருந்த செந்தில்குமார் என்பவர் திமுகவின் கைக்கூலியாக செயல்பட்டாரா? இதற்காகத்தான் தற்பொழுது அவர் அந்த வழக்கிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலும், தானாக முன்வந்து நான் இந்த வழக்கை விசாரணை செய்யவில்லை என்பதை தெரிவித்துவிட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாகவே தமிழகத்தில் தமிழக தலைமை டாஸ்மாக் கழகத்தில் நடைபெற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளது சோதனைகளின் முடிவில் 1000 கோடி ஊழல் செய்யப்பட்டிருப்பதாக வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் செந்தில்குமார் நீதிபதி என்ற நபர் நீதிபதி ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்த வழக்கில் சரியான சாட்சிகள் இல்லை, இந்த வழக்கை விசாரணை செய்யக்கூடாது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுதுதான் தெரிய வந்துள்ளது, நீதிபதியில் செந்தில்குமார் முன்னாள் திமுக நிர்வாகியின் மகன் என்பதும் தற்பொழுது பல்வேறு வழக்குகளில் திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில்தான் டாஸ்மாக் 1000 கோடி ஊழல் வழக்கிலிருந்து விசாரணை நடத்திய நீதிபதி MS Ramesh மற்றும் செந்தில்குமார் அமர்வு விலகுவதாக அறிவித்துள்ளது. டாஸ்மாக் ரெய்டு தொடர்பாக ஆவணங்களை தாக்கல் செய்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது இந்த வழக்கு விசாரணை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. நீதிபதிகளையும் விலைக்கு வாங்கிவிட்டார்கள் திமுகவினர்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எப்படி செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிபதி அல்லி அவர்கள் விலை பேசப்பட்டாலும் அவர் நீதிக்காக போராடினாரோ அதேபோல் செந்தில்குமார் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டோம். ஆனால் அவர் திமுகவின் மிக மோசமான கைக்கூலியாக இருக்கிறார் என்பது இதன் மூலமாக தெரிய வந்து விட்டதாக பாஜகவினர்கள் தெரியப்படுத்தி வருகிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு இந்த வழக்கு விசாரணை ஏற்படுத்தியிருப்பதால் நிச்சயம் செந்தில் பாலாஜியையும் தமிழக டாஸ்மாக் உயர் அரசு அதிகாரிகளையும் குறிப்பாக இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்வதற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் அதிகாரங்களை கொடுக்கும். இதன் மூலம் பல்வேறு நபர்களும் சிறைக்கு செல்வார்கள். சிறையில் அடைக்கப்பட்டால் ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்குத்தான் மிகப்பெரிய ஒரு சிக்கல் திமுகவின் அரசிற்கு ஏற்படும். இதற்காகத்தான் இவர்கள் இருவரை வைத்து இந்த வழக்கு விசாரணை நடத்தக்கூடாது என்பதற்காக இடைக்கால தடை விதித்தார்கள். ஆனால் உண்மை என்றைக்குமே வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கேற்ப இந்த வழக்கில் இருந்து நீதிபதிகள் இருவரையும் விலக்களிக்கப்பட்டு இந்த வழக்கு வேறொருவரிடம் மாற்றப்பட்டிருக்கிறது. நிச்சயம் அவர் நீதிபதி அல்லி போலவே சிறப்பாக செயல்படுவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் யார் இந்த வழக்கை எடுத்துள்ளார் என்பதை நாம் முழுமையாக பார்க்கலாம். தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த நீதிபதிகளுக்கு என்ன கொடுக்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.